இந்திரா சௌந்தரராஜன் இந்த பெயர் என்னுடைய பள்ளி பருவத்திலேயே நான் கேள்விப்பட்ட பெயர். நிறைய பத்திரிகைகளில், தொலைக்காட்சி தொடர்களில் இந்த பெயரை மட்டும் நிறைய நான் பார்த்துருக்கேன். ஆனால் உண்மையிலேயே அப்பெல்லாம் இந்த பெயருக்கு உரியவங்க ஒரு பெண் அப்படின்னு தான் நான் நினச்சிருக்கேன் ரொம்ப காலம் வரைக்கும். பிறகு பத்திரிகைகளில் அவருடைய புகைப்படத்தை பார்த்த பிறகு தான், ஓ இவர் ஆனா, ஏன் இந்திரா சௌந்தரராஜன்னு பேர் வச்சிருக்காரு அப்படின்னு மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள். அதுக்கப்புறம் மேடைகளில் பேசுவதற்கு வந்து இங்கே நிறைய நிகழ்ச்சிகளில் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அது மாதிரி கிடைத்து பழகிய அந்த நாட்கள் கொஞ்சம் வருஷங்கள் தான் அப்படின்னாலும் மனதில் எப்போவுமே நீங்காத இடத்தை பெற்றிருக்கக்கூடிய நினைவுகள் அதெல்லாம். என்னுடைய தந்தையார் சில மாதங்களுக்கு முன்பு காலமான போது அதற்காக அவர் தொலைபேசியில் திரு இந்திரா சௌந்தரராஜன் சார் அவர்கள் அழைத்து ஒரு 30 நிமிடங்கள் பேசினார். அப்பாவுடைய மறைவுக்கு நிறைய பேர் ஆறுதல் சொன்னாலும் திரு இந்திரா சௌந்தரராஜன் சார் அவர்கள் எனக்கு பெரிய தேறுதல் தந்தார்னு தான் சொல்லணும். அந்த 30 நிமிடங்கள் உரையாடலும் பிறப்பு, இறப்பு, ஜென்மா, கர்மா, பந்தம், பாசம், ஆத்மா இதை பற்றிய பெரிய பெரிய செய்திகளை எனக்கு சொல்லி புரிய வச்சார். ஆனால் அடுத்த சில நாட்கள்லேயே அவருடைய மறைவு செய்தி வந்தது ரொம்ப பெரிய பேரதிர்ச்சி. பல மனிதர்கள் இந்த உலகத்தில் பிறக்கிறோம், வாழறோம், மறையிறோம் என்றாலும் கூட சிலர் மட்டும்தான் தங்களுடைய திறமையால், பதவிகளால், எழுத்துக்களால், பேச்சுக்களால், பழகும் பண்பால் பல பேருடைய மனதில் நீங்காத இடம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்களுடைய இந்த நினைவு என்பது நம் எல்லோருடைய மனதிலும் எப்போதும் இருக்கக்கூடியது. அவருடைய புகழ் எப்பொழுதும் நீங்காமல் இருக்க வேண்டும். காஞ்சி மகா பெரியவரை எப்பொழுது நாம் துதிப்பதற்கு மனதில் நினைத்தாலும் உடன் கூடவே நமக்கு நினைவிற்கு வருவது திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்களுடைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியும் என்று சொன்னால் அது மிக இல்லை. அப்படி அவர் செய்த ஐகானிக் ப்ரோக்ராம்ஸில் இந்த நிகழ்வு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்தது என்பதை நாம் எல்லாரும் நினைவு கூற வேண்டும். அவருடைய புகழ் எப்பொழுதும் நிலைத்து நிற்க எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.